அத்தை, ரெண்டு நாள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன் அத்தை.
உன்ன மாதிரி பொண்ணுங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே இதாம்மா.
ஏன் அத்தை, என்னாச்சு?
நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த வீட்டை என்னன்னு சொல்லுவ?
ம், எங்க வீடுன்னு சொல்லுவேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க வீடா இருந்த வீடு இப்ப அம்மா வீடா ஆயிடுச்சு. இது என்னம்மா நியாயம்? நீ எங்க இருந்தாலும் அதுவும் உன் வீடுதாம்மா. இனிமே என் முன்னாடி அது அம்மா வீடுன்னு சொல்லக்கூடாது. அது உன் வீடுமா.
ம், சரிங்க அத்தை.
ஏதோ கேட்க வந்திய, என்னம்மா?
அத்தை, எங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு இருக்கேன் அத்தை.
போக கூடாது, போய் வேலையை பாரு. எப்பா பாரு இங்க போகணும் அங்க போகணும். ப.